Welcome to Rathna Govind kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடிய லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, சின்ன பட்டை, ஒரு ரெண்டு லவங்கம், ஏலக்காய் ஒன்று, பெருசீரகம் கொஞ்சம், கசகசா கொஞ்சமாக போட்டுருக்கேன். ஹண்ட்ரட் கிராம் வந்துட்டு நான் மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு இது சரியாக இருக்கும், குவான்டிட்டி போதும். நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக பொடிசியாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை தேவையான அளவு, ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு பொட்டுக்கடலை. இந்த மசாலா ப்ளஸ் வந்து பொட்டுக்கடலையும் ஒன்றா அரைச்சிக்கலாம். பாருங்கள், அதை ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே அரைச்சி வச்சுக்கிட்டா போதும். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு நான் மிக்சிலேயே அந்த மட்டனை வந்து அடித்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு, மிளகாதூள், மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு தண்ணி வருதுன்னா அந்த தண்ணியை கீழே கொட்டிடுங்க. பாருங்கள், அந்த மசாலாவும் இதுலேயே ஆட் பண்ணிட்டேன், அரைச்ச மசாலா. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, சீக்கிரமாக வெந்துடும். மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும் க்ளீனாக. பாருங்கள், அந்த வெங்காயம், கொத்தமல்லி இலைகள் எல்லாம் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். இதில் மறுபடியும் சொல்கிறேன், ட்ரையாக இருக்குன்ட்டு தண்ணி கிண்ணி விட்டுறாதீங்க, இதுவே கரெக்டாக இருக்கும். அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதத்தில் நமக்கு உருண்டைகள் அழகாக பிடிக்கலாம், நல்லா வரும் நீட்டாக. பாருங்கள், இது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்குங்க. வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கிக்குங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சின்னதாக நறுக்கிக்குங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த உருண்டைகள் செஞ்சிடலாம். நம்ம பாட்டிங்களுக்கெல்லாம் ரொம்ப பல்லு இல்லாமலாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இது செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், அழகாக ரவுண்டாக வந்துருச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். ஹண்ட்ரட் கிராமுக்கு வந்துட்டு எனக்கு ஆறு ரவுண்டு கிடச்சிருக்கு உருண்டைங்க. எண்ணெயில் போடும்போது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்குங்க. ஸ்பூனில் போட்டுட்டு பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். சூப்பராக ரெ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே தேவை. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங்.